Hi guys, welcome to Chennai IAS Academy. So நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம் teacher requirement board, that means TRBலேருந்து notifications வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணி பிரேக் பண்ணி வச்சுருந்தாங்க, ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் ரெஸ்யூம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அப்ளை பண்ணாதவர்கள், முன்ன சர்வர் ரொம்ப பிஸியாக இருந்தது நம்ம பண்ணும்போது நிறைய பேர் பண்ணல. ஸோ அந்த அப்ளை பண்ணாதவர்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு வாய்ப்பு இப்போ அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க தெளிவாக the total number of posting எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2207 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2207 வேகன்சி. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இதில் நிறைய தகவல்கள் உங்களுக்கு TRB ரிலேட்டடாக சொல்லியிருக்கேன். எங்கள் அகாடமி அதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறதுன்றதையும் சொல்லியிருக்கேன். ஒரு நிமிஷம் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைய தேதி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னையிலிருந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் மோட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 16/9/2021, அதாவது 16ஆம் தேதி அடுத்த வியாழக்கிழமை முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வியாழக்கிழமையிலிருந்து எப்போ வரையும் உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரையும், அதாவது சனிக்கிழமை அக்டோபர் 17 ஒரு சனிக்கிழமை வரும். ஸோ அந்த சனிக்கிழமை வரையும் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்க போது. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாள் கொடுத்துருக்காங்க நமக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம். ஸோ நவம்பர் 13, நவம்பர் 14 மற்றும் நவம்பர் 15 இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் நடக்கும். அப்போ எல்லா எக்ஸாம்ஸும் கம்ப்யூட்டர் தான். ஓகேங்களா? So total number of vacancies பார்த்தலாமா? தமிழுக்கு எவ்வளோ ஓவரால் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 271 வேகன்சி சொல்லியிருக்காங்க தமிழ் கேண்டிடேட்ஸ். அப்போ நல்லா ட்ரை பண்ணலாம். இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 192 வேகன்சிஸ் கிராண்ட் டோட்டல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நாங்கள் வைக்கிறோம். ஸோ மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 114, ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 97, கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 191, பாட்டனிக்கு 92, ஜுவாலஜிக்கு 109, காமர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 313, எக்கனாமிக்ஸ்க்கு 289, ஹிஸ்ட்ரிக்கு 115, ஜியாகிரபிக்கு 12, பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு வந்து 14, home science 3, biochemistry 3, physical director grade 1க்கு 39, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1க்கு 44. ஸோ இதெல்லாம் தான் ஒரு ரிப்போர்ட் ஆஃப் வேகன்சி. ஸோ இதுவும் நிறைய எக்ஸ்ட்ரா வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, அது நல்லா பொறுமையாக உட்காந்து பாருங்க. ஸோ நமக்கு டோட்டலாக 2207 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாருக்குமே தெரியும் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஎட் முடிச்சிருக்கணும், வித் எப்பிஜி எம்எஸ்சி முடிச்சு பண்ணியிருக்கணும். ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 150 மார்க்ஸ் இருக்க போது அதில் general knowledge 10 mark, educational methodology that means psychology ஒரு 30 மார்க், மெயின் சப்ஜெக்ட்லேருந்து 110 மார்க் வரப்போது. எல்லாமே computer based online examination. So online எக்ஸாமினேஷனாக பயந்துராதீங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் என்னென்னலாம் சொல்கிறோன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்கள் அகாடமி சார்பில் இதில் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு பண்ணியிருக்கோம்ல, அது என்னன்றதை நான் சொல்லட்டுமா? ஸோ இந்த TRB கிளாஸஸ் வந்து நாங்கள் 5 மேஜர் கண்டக்ட் பண்ண போகிறோம் எங்கள் அகாடமி சார்பில். என்னென்ன மேஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB Tamil, Maths, English, computer science and physics. So one more repeat பண்ணுறேன், Tamil, English, maths, computer science and physics. So இந்த 5 மேஜருக்கான கிளாஸஸ்க்கான ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் வந்து நாங்கள் சண்டே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வருகிற சண்டே 12ஆம் தேதி. 12ஆம் தேதி எங்கள் அகாடமி வந்து தினகரன் ஸ்டாப்பில் அம்மா உணவகம் அருகில் அமைந்துள்ளது, எதிரில் இருக்குது. ஓகேங்களா? அம்மா உணவகம் வந்துட்டு தினகரன் ஷாப்பிங் வந்துட்டு அம்மா உணவகம் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல Chennai IAS Academy எங்கள் இன்ஸ்டியூட் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து சண்டே வந்து ஃபுல் டே கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ 5 மேஜருக்குமே ஃப்ரீ டெமோ கிளாஸ் இருக்குது. வந்து அட்டன் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.